ஒன் தாலி லைஃப் டோட்டல் காலி.
தல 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 பிரியிற மாதிரி சொல்லு.
பிரியிற மாதிரி சொல்லுமா? மூணு முடிச்சு நக்கின்னு போச்சு.
உங்க பேருங்கண்ணா?
மறு ஜென்மம். வித்தியாசமா இருக்குல்ல?
ஆமாங்க.
கப்பல் கவுந்து பிறந்ததுனால எங்க அம்மா அப்படி பேர் வச்சுட்டாங்க.
ஏன் உங்களுக்கு கவுந்த கப்பல்ல பேர் வச்சுக்கலாமே?
அது கப்பலுக்கு வச்சு.
இனிமே இவன் சாவகாசம் ஆகாதியா. இன்னைக்கு ஒரு நேரத்தை ஒதுக்கி வம்பு சண்டை இழுத்து அப்படியே கட்டி பண்ணி உண்டு அப்படியே கட் பண்ணிக்கிறேன்.
வாழ்க்கையில ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இந்த உலகத்துல அவமானப்படுத்துவான், அவமரியாதை பண்ணுவான், அழுத்த பாப்பான், ஒழிக்க பாப்பான், அடக்க பாப்பான், ஒடுக்க பாப்பான், போட்டு மிதிக்க பாப்பான், உன்னை குழி தோண்டி புதைக்க பாப்பான். அசந்துராத, பயந்துராத.
அறிமுகப்படுத்திக்கங்க. என் பேரு பிரகாஷ். எல்லாரும் என்ன பானு பிரகாஷ் தான் கூப்பிடுவாங்க. ஏன் தெரியுமா? நான் பானு பிரியாவோட தீவிர ரசிகன். என் வண்டியை கூட பானு பிரியான்னு தான் பேர் வச்சிருக்கேன். அந்த பேர்ல தான் வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்கேன். உன்னை பார்த்தா கூட அப்படியே சாட்சாத் பானு பிரியா பார்த்த மாதிரி தான் இருக்கு.
பேசியாச்சா? அந்த பிள்ளைக்கு தமிழ் தெரியாது. போப்போ இன்ஜின்ல ஆயில் லீக் அது தொடச்சு விட்டு.
எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆரம்பிச்சிட்டியா?
தலையில முளைச்சா தலை முடின்னு சொல்றாங்க, கையில முளைச்சா கை முடின்னு சொல்றாங்க, கால்ல முளைச்சா கால் முடின்னு சொல்றாங்க, நெஞ்சில முளைச்சா.
சரி, அடுத்து நீ என்ன கேட்க போறங்கிறது எனக்கு தெரியும். கேட்ட மகனை அசிங்க அசிங்கமா பேசி போடுவேன்.
அதுல என்ன, முகத்துல முளைச்சா முக முடின்னு தானே சொல்லணும், ஏன் தாட்டிக்கிறாங்க?
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
ஏன் மூளை என்ன?
மூளை என்ன முதுகுலயே வச்சிருக்க?
வேற என்னமோ நினைச்சேன்னு சொன்னீங்க, அது என்ன?
ஐயோ வேணாம், அசிங்கமா இருக்கும்.
சும்மா சொல்லு. அசிங்கமா இருக்குமா? அப்படின்னா காதல் சொல்லு. சொல்லலைன்னா என் தலை வெடிச்சிரும்டா. சொல்லு.
உங்களை இந்த ஏரியா மாமா நினைச்ச.
படித்தவுடன் கிழித்து விடவும். ஏல, படித்தவுடன் கிழித்து விடவும் போட்டுக்கல.
அப்படியா போட்டிருக்கு? படிச்சிட்டல?
அப்ப ரைட் விடு.
கிழிச்சிரு.
சபா, சவால்னா இப்படித்தான் இருக்கணும்.
என்ன கிழிச்சிட்டு நீ பாட்டு கிளம்பிட்டு இருக்க?